பெரியவங்களும் தட்டலாம், எல்லாரும் தட்டலாம். எல்லாரும் சேர்ந்து நம்ம நிகழ்ச்சி கொடுக்கிற ஆரவாரம் என்பது போல எல்லோரும் சேர்ந்து கை தட்டுங்க பார்ப்போம். ஏன்னா என்னடா வந்தவொடனே கைத்தட்டு சொல்றான்னு தப்பா நினைக்கக்கூடாது. கைத்தட்டுறதுல உடம்புல ஒரு சில முக்கியமான வேலைகள், நரம்புகள் வேலை செய்யுதுன்னு நான் வரும்போது பார்த்தேன் ஒரு ஒரு செய்தி. இந்த ரெண்டு கையை அப்படி கை தட்டும் போது உடம்புல உள்ள அத்தனை நரம்புகளும் ஆரோக்கியமாக அப்போதுதான் ரத்த ஓட்டம் சீராகவும் செயல்படுது அப்படின்னு ஒரு செய்தி. இதை நம்ம நாடகம் ஆட போறோமோ ஏதோ கூத்துக்கு கோமாளின்னு சொல்லிட்டு போ வர்ற போற நம்ம போற நம்ம பார்க்கிற மக்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லிட்டு வரும். ஆமா, அப்படிப்பட்ட ஒரு நற்செய்தியை சொல்லிட்டு வருவோம் அப்படிங்கிற அதுக்காக தான் சொன்னேன். கைத்தட்டுறதுல வந்து ஒரு அருமையான ஒரு ஆரோக்கியம் இருக்கு உடம்புக்கு. ஏன்னா மனிதனாக பிறந்தவர்கள் இரவிலே தூங்க வேண்டும், பகலிலே விழிக்க வேண்டும். ஆனா நம்ம இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறது உடம்புக்கு உடல்நலத்துக்கு மாறாக இரவிலே கண் விழித்துக் கொண்டிருக்கிறோம். எங்க பொழப்பே அப்படிதான். அப்படி கண் கண் முடிக்கிற உங்களுக்கு ஒரு ஆரோக்கியம் வேணுங்கிறதுக்காக தான் இந்த கைத்தட்டை சொல்றது. என் பேச்சையும் கேட்டு கைத்தட்டங்களாம் கை தட்டு, கை தூக்கு தம்பி, கை தூக்கு. நான் நான் சொன்னேன்னு கை தட்டில கை தூக்கு. ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பானுங்களோ,
தெரியலையே.
போன வருஷம் சொல்லியிருப்பனோ. ஏய், அவன் கையை தூக்கி சொன்னாக்கா ஆளுக்கு நூறுரூவா கொண்டாம்பாண்டோ.
ஆமா.
அப்படிலாம் இல்லைங்க. அருமையான ஒரு அமைதியான மீண்டும் மீண்டும் இந்த யாதபுரம் என்ற கிராமத்தில் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு என்னுடைய ஏழுமலையானுடைய கம்ப சர்வையை முன்னிட்டு பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த விழாவை சீரு சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கின்ற ஆலயத்துடைய நிர்வாகிகளுக்கும் விழா குழுக்களுக்கும் தொண்டர்களுக்கும் பக்தர்களுக்கும் விழாவுடைய முக்கியர்களுக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய பாசம் மிகுந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற விழா குழுவை சேர்ந்த அத்தனை பெரியவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்து, என்னையும் ஒரு பக்தனாக நினைத்து பல ஆண்டுகளாக என்னை பக்தனாக நடிகனாக இல்லை, ஏன்னா இந்த ஜாதகப்புறத்துக்கு இப்போ நான் ஒரு நடிகை கிடையாது, இந்த ஆலயத்தினுடைய ஒரு பக்தன் வர வருஷம் எனக்கு வரி போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ வருதுண்ணா.
ஆமா, அந்த மாதிரி இந்த கோவிந்தனுக்கு ஏதோ மனுஷனா பிறந்தவனுக்கு இதெல்லாம் ஒரு வாய்ப்புங்க, எல்லாருக்கும் கிடைக்காது. யாதவபுரத்தில் வந்து வருஷம் வருஷம் இந்த கம்பசோர சோத்துல இந்த அந்த எனக்கு பிடிச்சது அந்த வடை தான். ஆமா, அது எப்படி தான் உருட்டி போடுவாங்களோ அந்த மாதிரி அந்த வடை பாயசம் கிடைக்கிறது மனிதனாக பிறந்தவர்களுக்கு இந்த இந்த ஊர்லயே பிறந்த வளர்ந்தவங்களுக்கு கூட இந்த வாய்ப்பு கிடைக்காம கூட போகலாம். அதனால இன்னைக்கு எத்தனாவது வருஷம் தெரியல, எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு வருஷத்துல எப்படி நான் ஒரு ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாச்சும் வந்திருப்போம் போல் இருக்கு. அப்ப அப்ப அதை வச்சு என்ன வச்சு கணக்கு போடுறாங்க, இருபத்தி ரெண்டு வருஷம் வந்திருக்காங்கன்னா இவன் வயசு என்ன இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பலவிதமா இப்ப மக்கள் மனசுடைய நினைப்பு என்ன போயிட்டு இருக்குன்னா, நம்ம இப்படி சொன்னா அதை அப்படி நினைக்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட காலத்துல இன்னைக்கு இந்த மேடையிலே அருமையான மங்கள இசை, அதாவது அந்த ஆண்டவருடைய கோணங்கி ஆட்டம் இதெல்லாம் முடிந்து எங்களுடைய வழக்கம் போல எங்களுடைய பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்லது பலனை தரும் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட இந்த நாடக கலை நம்ம நாட்டுக்கு தேவை. இந்த நாடக கலையை ரொம்ப பேர் மறக்கிறாங்க. ஆனா யாதவபுரம் அதை வளர்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னும் பெரியவங்க நம்ம இந்த மாதிரி வாத்தியார் இந்த மாதிரி பெரியவங்கெல்லாம் இருக்கிறதால இந்த கலை வளரணும். இந்த கலையை பார்த்தா தான் நாட்டில் இன்னைக்கு நாலு மழை பெய்யும். இன்னைக்கு பெய்கிற மழையெல்லாம் கணக்கில் சேர்க்கக்கூடாது, இது அநியாயத்துக்கு பெஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா என் வீட்டுக்காரெல்லாம் மகளிர் சுய, இது வேற பெரிய கொடுமை. இந்த சுய உதவி குழுன்னு எவன் கண்டுபிடிச்சானோ தெரியல. வீட்டை விட்டு கிளம்பும் போது நாடகத்தை ஆடிவிட்டு காசு அப்படியே கொண்டா மஞ்சளா குழுவில் கட்டணும், மஞ்சளா குழுவில் கட்டணும். ஆமா, அவ சேர்ந்துருக்கிறதுக்கு பேரு மஞ்சளா குழுவான். இதுல எவன் கேட்டா இதை எடுக்கிறதும் தெரியல, அதை செலவு பண்ணது தெரியல, நம்ம பாவத்தை போட்டு கொட்டிக்குதுவோ. அந்த மாதிரி இப்ப பெய்யுற மழை நாடக நடிகர்களுக்கு, ஏன்னா இந்த ஆடி மாசம் இருந்து ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய் இதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு பொழப்பு கொடுக்குற நேரம். ஆமா, இந்த மாதிரி நேரத்துல இப்ப என்ன மழை எதுக்கு கிளம்பிருக்கு, எதுக்காக பெய்யுதுன்னே தெரியல. ஆமா, ஒரு நேத்தி நேத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ஜெயங்கொண்டத்துக்கு பக்கத்துல கழுவந்தொண்டிங்கிற ஊர்ல இதே மாதிரி சம்பூர்ணம் ஆரம்பிச்சோம் ஆரம்பித்தோம். முதல் நாள் முடிஞ்சு ரெண்டு நாள் முடிஞ்சு ராத்திரி ராத்திரி வந்து பிரியரபாகம் முடிஞ்சு ராத்திரி மயான காண்டத்தை ஆரம்பித்தோம். நாங்கள் ஆரம்பித்தோம், அது எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. நல்லாதான் இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. முதல்ல ஒரு புண்ணியவான் போனான், கூத்துக்குன்னா கோமாளின்னா அது கொடை கொடன்னு கொட்டுச்சு. ஆமாம், அப்புறமா நான் போனால் அடித்து ஆரம்பிச்ச ஆரம்பிச்சது விடிகிற வரைக்கும் விடவே இல்லை. ஜெயங்கொண்டம் பக்கத்தில் கழுவந்தொண்டி அந்த கொட்டாயிலே இந்த மாதிரி தான் சீட்டு போட்டிருந்தாங்க. கொட்டாயிலே அந்த மழையிலே படுத்து கிடந்துட்டு இன்னைக்கு அங்கே முடியாதுங்க, இன்னைக்கு நான் வேதாரண்யம் போகணும்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு அங்கே நிலைமை என்ன? ஏன்னா அரியலூர் மாவட்டத்தில் தான் மழை பெய்யுதுன்னு சொல்கிறாங்க. இது நம்ம இந்த பக்கத்தில் இருக்க வேண்டாம், மாவட்டத்தை மாற்றுவோம் அப்படி சொல்லிவிட்டு இப்போ நம்ம வேதாரண்யம் பக்கம் வந்துட்டேன். இங்கே எப்படி இன்னைக்கு நிலவரம்னு தெரியல. எப்படி நிலவரம் தான் நம்ம கவலைப்பட போதில்லை. வேதா பொறுத்த வரைக்கும் இப்போ இது அந்த என்னமோ புயல், அந்த புயல் நேரத்திலே மழை நாடகம் நடத்தின இடம் இது. அப்படிப்பட்ட இடத்துல நாடகத்தை காண வந்திருக்கிறவங்க அனைவரையும் வருக வருக என வரவேற்று அன்பான நாடகமே நாடகம், சிறப்பான நாடகம், பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்ல ஒரு பணம் தர போல இந்த அரித்தன நாடகம் இன்னைக்கு நாட்டுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா மனுஷனுக்கு நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கையை மனசு ரொம்ப ரொம்ப இப்போ குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனா நம்பிக்கையை நாட்டுக்கே உணர்த்தி காட்டியவன் ஹரிச்சந்திரன். பொய் சொல்லக்கூடாது. ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்ட மன்னாதி மன்னன். ஒரு தேசம் ரெண்டு தேசம் இல்லைங்க, இன்னைக்கு ஒரு நாட்டை ஆள்றோம், படாத பாடுபடுத்திக்கிட்டு இருக்கான் இப்ப. ஆனா ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்ட மன்னாதி மன்னன் ஹரிச்சந்திரன் கடைசி நேரத்துல சாதாரண ஒரு அல்ப விஷயம் பொய் பொய் சொல்லக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக ஐம்பத்தாறு தேசத்தை இழந்து, மனைவியை இழந்து, மைந்தனை இழந்து, மக்களை இழந்து, கடைசியில அவன் வயிற்றுக்கு சாப்பிடுற ஒரு புடி சோத்துக்காக போய் மயானத்துல போய் நின்றுருக்கான். மயானத்துல நின்று அந்த மயானத்துல அந்த ஊதியத்தை செய்து கொடுக்கிற வாய்க்கரிசியை வாங்கி சாப்பிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா அந்த மனுஷ வாழ்க்கையை எடுத்து காட்டுவதுதான் இந்த நாடகம். மனுஷனா பிறந்தவர்கள் எப்படியும் வாழ்றது வாழ்க்கையே அல்ல, இப்படித்தான் வாழுங்கிறதா வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியவன் ஹரிச்சந்திரன். அந்த ஹரிச்சந்திரனுடைய வாழ்க்கையை நான் பார்த்து என்னதான் நம்மளுக்கு கஷ்டம் நஷ்டம் இருந்தாலும் ஹரிச்சந்திரன் மாதிரி வாழ்னியா, வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற வைராக்கியத்தை ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ள வேண்டியதற்காக தான் நாடகத்தை வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாடகத்துக்கான உங்கள் அனைவரையும் வருக வருகிற வரவேற்று என்னுடைய நாடகத்தை துவக்குகிறோம். நன்றி, வணக்கம். இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. சாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா,
ஏ சாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா.
சாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. காவி வேட்டி கட்டிக்கிட்டு கணபதிய வேண்டிக்கிட்டு, காவி வேட்டி கட்டிக்கிட்டு கணபதிய வேண்டிக்கிட்டு,
காவி வேட்டி கட்டிக்கிட்டு கணபதிய வேண்டிக்கிட்டு
துளசி மாலை போட்டுக்கிட்டு சரண சொல்லி பாடிக்கிட்டு,
துளசி மாலை போட்டுக்கிட்டு சரணம் சொல்லி பாடிக்கிட்டு
பாபா துளசி மாலை போட்டுக்கிட்டு சரண சொல்லி பாடிக்கிட்டு, இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
அவர்
கற்பூர ஒளியிலே காட்சி தரும் ஐயப்பன்.
கற்பூர ஒளியிலே காட்சி தரும் ஐயப்பன்.
அந்த கற்பூர ஒளியிலே காட்சி தரும் ஐயப்பன்.
கற்பூர ஒளியிலே காட்சி தரும் ஐயப்பன்.
கஷ்டப்படும் பக்தரெல்லாம் காத்திடுவான் ஐயப்பன்.
ஐயா கஷ்டப்படும் மக்களையும் காத்திருவான் ஐயப்பன்.
அவ கஷ்டப்படும் பக்தரெல்லாம் காத்திடுவான் ஐயப்பன். இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய்ய அபிஷேகம் மணிகண்டனுக்கு. சாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா.
ஐயா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா, சரண சரண ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா, வரண வரணம் ஐயப்பா. சாமியே.
சரணம் ஐயப்பா.
மனிதருக்கு நம்பிக்கை வேணும் அப்படின்னு சொல்ல ஏன் சொல்றேன்னு சொன்னாக்கா, நம்பிக்கையோட வாழ்ந்தவன் ஹரிச்சந்திரன். அந்த ஹரிச்சந்திரனுடைய வாழ்க்கையை பார்க்கிற நம்ம ஹரிச்சந்திரன் மாதிரி வாழணும். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு நம்ம எல்லாம் கேள்விப்பட்ட கதை தான். ஒரு மரம் வெட்டி என்ன பண்றாங்க, மரம் வெட்டி குழப்பம் நடத்துறவன் மரத்தை வெட்டி விறகா கொண்டு போய் வித்து அதை வச்சு குடும்பம் நடத்துறவன். ஆத்துல ஆத்தங்கரத்துல மரத்தெல்லாம் வெட்டி அந்த மரத்தை விறகாக்கி அந்த விறகை வச்சு குடும்பம் நடத்துறவன் ஒரு மரம் வெட்டி. அந்த மரவெட்டிக்காரன் என்ன பண்றான், ஆத்தங்கரை ஓத்தெல்லாம் மரம் வெட்டிக்கிட்டு இருக்கான். மரம் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது மரம் கொஞ்சம் முத்த மரம், முத்தி போன மரம், மாக்கு மாக்குன்னு பிடிச்சி இப்படி இப்படி வெட்டிருக்கான். கை நிறைய போய் கோடாலி போய் ஆத்துல வந்து, சில பேருக்கு இது கேள்விப்பட்டிருக்கலாம் அந்த கதை. ஆமா, இந்த கோடாலி போய் ஆத்துல விழுந்துட்டு, ஆத்துல விழுந்தோம்னா அப்படியே தள்ள கையை வச்சுட்டு உட்காந்துட்டோம் அந்த மரம் வெட்டி. அந்த ஏழை தொழிலாளி, ஐயோ என் கோடாலி போச்சே, ஐயோ என் கோடாலி போச்சே அப்படின்னு கரையில குந்திக்கிட்டு அழுகுறான். கரையிலேருந்து தேவதை ஒருத்தி கிளம்பி ஏப்பா அழுகுறன்னு கேட்டான். அவ அவ காவேரியா இருக்கலாம், வைகை தாயா இருக்கலாம், கங்கா தேவியா இருக்கலாம். ஆத்துல இவன் குந்திக்கிட்டு கரையில அழுத உடனே அந்த கங்காதேவி அப்படியே தேவதையா எழுந்து ஏப்பா அழுகுற அப்படின்னு கேட்டா. என் கோடாலி போச்சு, என் பொழைக்கிற பொழப்பு, என் குடும்பத்தை காப்பாத்துற ஆயுதம் அதுதான், என்னகிட்ட இருக்கிற முதலீடு சொத்து அதுதான். அந்த கோடாலி கை நழுவி ஆத்துல விழுந்துட்டு இம்மா தண்ணியில வெள்ளமா போறது தண்ணியில அந்த கோடாலி நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? என் குடும்பம் இன்னைக்கு பட்டியா கிடந்து செத்து புடுமே, நான் என்ன பண்ணுவேன்? நீ யாரு பார்த்தா யாரு பார்த்தா ஆத்தால யாரோ தெரியல, நீ கேட்கிற, நான் என்ன பண்றது அப்படின்னு இந்த தேவதைக்கு சொல்லியிருக்கான். இருப்பா, கவலைப்படாத, கோடாலி தானே விழுந்துருச்சு, இந்த ஆத்துல இறங்கி எடுக்கப்படாதுன்னு கவலைப்படுற, அந்த கோடாலியை எடுத்து நான் தர்றேன், கவலைப்படாத, அழுவாத, கண்ணை திறந்து உட்காந்துரு அப்படின்னு தண்ணியில மொங்கி ஒரு கோடாலி எடுத்து காட்டினா அந்த கோடாலி தங்கம் பவுனு. ஏப்பா இந்த கோடாலி தானே உன் கோடாலி, நீ தொலைச்ச கோடாலி இதுதானா அப்படின்னு பவுன் கோடாலி எடுத்து காட்டிருக்கான். உடனே இவன் என்ன பண்றான், இது இல்லைங்க என் கோடாலி, இது இல்லை. பவுனை பார்த்தும் அவன் பயப்படாம இந்த கோடாலி என் கோடாலி இல்லைங்கன்னு இருக்கான். உடனே இந்த கோடாலி அப்படியே கரையில போட்டுட்டு அந்த அம்மா கீழே விழுந்து தண்ணியில முங்கி மறுபடியும் ஒரு கோடாலி எடுத்து இந்த கோடாலி தானே பாரு அப்படின்னு காட்டிருக்க அந்த வெள்ளி கோடாலி. அந்த வெள்ளி கோடாலியும் பார்த்த அந்த ஏழை தொழிலாளி, இல்லம்மா இது இல்லை என் கோடாலி அப்படி சொல்லிட்டான். உடனே அவனை பார்த்துட்டு என்னடா இந்த காலத்துல இப்படி ஒருத்தன் இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பெருமூச்சு விட்டுட்டு மறுபடியும் உள்ள முங்கி மறுபடியும் அவன் தொலைச்ச அதே அந்த மரக்கோலாளி எடுத்து, ஏப்பா இதுதான் உங்க கோடாலி அப்படின்னு இருக்கு, இதுதான் என் கோடாலி, இதுதான் என் கோடாலி, இதுதான். தங்கத்தை பார்த்து அவன் மனசு மாறல, வெள்ளியை பார்த்து குதூகலப்படல, அந்த மரக்கோடாலி பார்த்து இதுதான் என் கோடாலி அப்படின்னு உழைச்ச அப்படின்னு சொன்னான்ல. எப்பா இந்த காலத்துல இப்படிப்பட்ட ஒரு மனுஷனா தங்கத்துக்கும் பயப்ப தங்கத்துக்கும் ஆசைப்படல, வெள்ளிக்கும் ஆசைப்படல, நீ உழைச்சி நீ சம்பாதிக்கிற அந்த மரக்கோடாலியை நம்பின பாரு, உன் பெருந்தமையை பாராட்டி உன் பெருங்குணத்தை பாராட்டி இந்த தங்க கொடாலி வெள்ளி கொடாலி எல்லாத்தையுமே உனக்கு மூணையும் உனக்கு பரிசா தர்றேன் வச்சுக்கன்னு சொல்லி அவன்கிட்ட கொடுத்துட்டு அந்த தேவதை மறைஞ்சிட்டான். இந்த மூணு கோடாலி எடுத்துட்டு வீட்டுக்கு போயிருக்கான். ஹரிச்சந்திர நாடகத்துல ஹரிச்சந்திரனை பார்க்கிற நாடகத்துல ஹரிச்சந்திரனை பார்க்கற நீங்க சந்திரமதி கேரக்டரையும் பார்க்கணும். அந்த காலத்துல புருஷன் பொண்டாட்டி எப்படி இருந்தாங்க, இப்ப ஏழை தொழிலாளி இந்த மரத்தை வெட்டி இந்த அந்த மூணு கோடாலி எடுத்து போற மாதிரி அவன் பொண்டாட்டி என்ன நினைக்கிறான்னு பாருங்க. கொண்டு போய் தங்கம் வெள்ளி இந்த மரக்கோடாலி மூணையும் கொண்டு காட்டுருக்கா பொண்டாட்டிக்கிட்ட. அந்த பொண்டாட்டி என்ன இது, நீ மரத்து கோடாலி தான் மரக்கோடாலி தான் எடுத்து போவ, இது என்ன தங்கம் வெள்ளி எல்லாம் எங்க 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 புந்து கொள்ளடிச்ச எந்த நகைகளில் புந்துட்டு இருக்கா அவன். ஏன்னா இப்ப உள்ள பொம்பளைக்கு அப்படிதானே. அவ இருக்கா, இல்லடி நான்லாம் திட்டு பய கிடையாது, நான் உழைக்கிறேன்னா ஆத்துல கொடை கீழே விழுந்துட்டு ஆத்துல தேவதை எந்திரிச்சு வந்து எப்பா ஏப்பா அழுவுற நிற்கிறீங்க, ஏன் தோ கோடாலி தொலைஞ்சு போச்சு அப்படின்னு. தங்க கோடாலி எடுத்து காட்டிக்கு இது இல்லைன்னு, வெள்ளி கோடாலி எடுத்து காட்டிக்கு இது இல்லைன்னு, என் கோடாலி எடுத்து காட்டிக்கு இதுதான் என் கோடாலி அப்படின்னு என் பெருந்தன்மையை என் நல்ல குணத்தை பார்த்து அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படாதவன் அப்படின்னு சொல்லி என்னை பாராட்டி தங்கம் வெள்ளி மரக்கோடாலி மூணையும் பரிசா கொடுத்துச்சு தேவதே அப்படின்னு இந்த ஏழை தொழிலாளி சொல்றான். பொண்டாட்டிக்காரி நம்பல. எந்த பொண்டாட்டி இப்ப புருஷனை நம்புறாங்கிற, எந்த பொண்டாட்டி இப்ப புருஷன் நம்புற? ஒன்ன ஒன்ன நம்புனா நீ ஏன் இங்க வந்து குந்திருக்க, என்ன நம்பினா நான் ஏன் இங்க நிக்கிறேன்? ஆனா நம்ம முக்கால்வாசி இந்த காலத்துல பொண்டாட்டிய புருஷன் நம்புறோம். ஆனா புருஷக்காரன் பொண்டாட்டிக்காக புருஷனை நம்புறது இல்லை. உடனே என்ன பண்ணா, நீ நம்ப மாட்டே, இங்க வா, உன்னை கொண்டு போய் அந்த தேவதையை காட்டு, அந்த தே உனக்கு பரிசு கொடுத்தாரு சொல்றீங்களா தேவதை, அந்த தேவதையை காட்டுன்னு இருக்கா பொண்டாட்டிக்காரி. பொண்டாட்டிக்காரியை ஆக்கிட்டு ஆத்துக்கு போயிருக்கான். ஆத்துல போய் வந்துக்கிட்டு, அம்மா என் பொண்டாட்டி என் மேல சந்தேகப்படுறா, நான் திருட்டு பையங்கிறா, நான் எங்கேயோ நகையில வந்து கொள்ளடிச்சு வந்துருங்கிறா, வந்து நீ எப்படி கோடாலி கொடுத்த காட்டு அப்படின்னு. அடியே அந்த ஆத்தையே உத்து பாரு, அந்த ஆத்து தண்ணியில தான் பொசுக்குன்னு கிளம்பி வருவா, எனக்கு கோடாலி கொடுத்த அந்த தேவதை உத்து பாருன்னு பொண்டாட்டி சொன்னால. இந்த சரிக்கு அவசரத்தை என்ன பண்ணா இப்படி எப்படி உத்து பார்த்தா பாரு, இவ உழுந்துட்டு ஆத்துல.
முன்னாடி கோடாலி விழுந்துச்சு, இப்ப பொண்டாட்டியே விழுந்துட்டா. கோடாலி பொண்டாட்டி ஆத்துல விழுந்துட்டா. ஆத்துல விழுந்தவன் ஆத்தோட போறான். இவன் மறுபடியும் குதிச்சுட்டு அழுகுறான். உடனே மறுபடியும் அந்த தேவை தோழி, ஏப்பா இப்ப ஏப்பா அழுகுற அப்படின்னா, ஏங்க நீங்க கொடுத்த கோடாலியை கொடுத்த கதையை சொன்ன என் பொண்டாட்டி நம்பல, எனக்கு ஒரு தேவதை கொடுத்தாங்க சொன்ன அந்த தேவதையை காட்டுனா என் பொண்டாட்டி ஆச்சிட்டு வந்து எட்டி பாரு என்ன அப்படி எட்டி பார்க்கும்போது அவ விழுந்துட்டாங்க உள்ள, இப்ப என் பொண்டாட்டி ஆத்துல விழுந்துட்டாங்க அப்படின்னா, கவலைப்படாத உன் பொண்டாட்டியை நான் கொண்டாடுறேன் அப்படின்ட்டு அந்த அம்மா உள்ள புந்து உடனே அப்படியே தூக்கி ஒரு பொம்பளை காட்டி, இந்த பொம்பளை இந்த பொண்ணு தானா உன் பொண்டாட்டின்னு நயன்தாராவை காட்டிருக்கான். உளுந்த உள்ள உளுந்தது கருப்பு கருப்பாச்சி. இவ தூக்கி காட்டுது முத, ஏப்பா இந்த பொண்ணு தான் உன் பொண்டாட்டின்னு நயன்தாராவை காட்டிருக்கான். உடனே இந்த பையன் என்ன பண்ணிட்டான், இதாங்க என் பொண்டாட்டி. நயன்தாராவை காட்டினால இதான் உன் பொண்டாட்டின்னு தங்கத்தை பார்த்தே இல்லைன்னு சொன்ன பையன் நயன்தாராவை பார்த்தோன்னே இதான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டான். உடனே பார்த்தோன்னே, உன் மனுஷி நல்ல மனுஷனுக்கு தான் உனக்கு மூணு கோடாலையும் நான் பரிசா கொடுத்தேன். ஆனா உன் மனசு எப்படிப்பட்ட கேவலமான புத்தின்னு இப்பதான்டா தெரியுது. உண்மையிலேயே உன் அழகுக்கு உன் அந்தஸ்துக்கு நயன்தாரா உன் பொண்டாட்டியா? ஏன்டா உன் குணம் பொம்பளைய பார்க்கும்போது புத்தி மாறி போச்சு அப்படின்னு தேவதை பிடிச்சி வச்சிருக்கான். அப்பதான் சொல்லிருக்கான் அந்த ஏழை தொழிலாளி இந்த கடை அவன் சொல்லிருக்கான், ஏம்மா நான் இப்பவும் புத்தி மாறல, நான் என் நான் உள்ளத்தை தான் செய்ய சொல்றேன், உண்மையை தான் சொல்றேன். நயன்தாரா என் பொண்டாட்டி இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் நயன்தாரா என் பொண்டாட்டி தங்கத்தை கொடுத்து தங்க கோடாலி உன் கோடாலியான்னா நான் இல்லைன்னு தூக்கி போட்டேன். வெள்ளி கோடாலியா நான் இல்லைன்னு தூக்கி போட்டேன். மர கோடாலி தான் என் கோடாலின்னு சொல்லி மூ கடைசியா பார்த்து மூணு கோடாலியும் எடுத்துட்டு போடான்ட்டேன். இப்ப நயன்தாராவை என் பொண்டாட்டி இல்லைன்னு சொன்னு வச்சுக்க, மறுபடியும் உள்ள வந்து தமன்னாவை தூக்கிட்டு வந்து இதான் உன் பொண்டாட்டி அம்ப, நான் இல்லம்ப. மூணாவதா என் சொந்த பொண்டாட்டியே தூக்கி அம்ப, இதான் என் பொண்டாட்டி அம்ப. மூணு பேரையும் ஆக்கிட்டு போடாம்ப. அவன் அவன் ஒருத்தைய வச்சுக்கிட்டு அவசரப்படுறான், ஒருத்திய வச்சுக்கிட்டு அவசரப்படுறான். அது நயன்தாரா தமன்னாவை வச்சு என் குடும்பம் நடத்த முடியுமா? என் வீட்டுல கீத்து இல்லை, கீத்து இல்லாம குடும்பம் நடத்த முடியுமா? ஊர் உலகமே என் வீட்டுல தான் நிற்கும். அதனால மூணு கொடாலி கொடுத்த மாதிரி இந்த மூணு பொண்டாட்டி ஆட்சி போட சொல்லி அப்படிதான் நயன்தாரோட பொறுத்திக்கிட்டேன், நான் நிறுத்திக்கிட்டேன் அப்படின்னா. அப்பதான் சொன்னா அந்த அம்மா சொன்னாங்களே, எப்படி பார்த்தாலும் நீ உயர்ந்த உயர்ந்தவன் தான், ஏதோ எண்ணத்தால் உயர்ந்தவன் அப்படின்னு அந்த அம்மா பாராட்டாங்களாம். அது மாதிரி மனிதனா பிறந்தவர்கள் நமது குணமும் நலமும் மக்களுடைய மனதிலே நல்லவனாக காட்டணும். என்னங்க பிறந்து வளர்ந்து எண்ணத்தை கொண்டு போக போறோம்? பிறந்து வளர்ந்து நம்ம போற காலத்துல கொண்டு பின்னாலே வர்றது என்னன்னு கேட்டான். இவ்வளவு சொத்து பத்து வச்சிருக்கியே, இங்க உன் பேர்ல இத்தனை கார் ஓடுது, இத்தனை பஸ் ஓடுது, இத்தனை ஆட்டோ ஓடுது, உன் பின்னால என்னடா வரும்னு கேட்டானா. அப்பேற்பட்ட பெரிய மிராசா பார்த்து கேட்டானா. அதுக்கு சொன்னானா பட்டணத்தா மாதிரி பெரிய மனுஷன் சொன்னானா, உன் பின்னால வர போறது நீ செஞ்ச புண்ணியமும் பாவம் தான், வேற எதுவும் உன் பின்னால வராது. ஹரிச்சந்திரன் பின்னால போனது அவன் செய்த புண்ணியமும் பாவமும். அந்த மாதிரி அந்த புண்ணியம் பாவத்தை நம்ம பின்னால வரணும்னு சொன்னாக்கா பாவம் வரக்கூடாது, புண்ணியம் தான் வரணும். இந்த நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த யாதபுரத்தை சேர்ந்த அத்தவர்கள் பின்னாலையும் பாவம் போகாது, புண்ணியம் தான் போகும். ஏன்னா அன்னத்தை வணங்குகிறார்கள். வயிறு எரிய எரிய போகாமல் அந்த வயிறு குளிர குளிர அனுப்புகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த நாடகத்தை நடத்துகிற, இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த புண்ணியவான்கள், அந்த விழா குழுக்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என வாழ்த்தி நாடகத்தை நடத்துகின்ற உங்கள் அனைவருடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகிறோம். நன்றி, வணக்கம். என்ன செய்ய போறோம்னு யோசனை பண்ணு,
என்ன செய்ய போறோம்னு யோசனை பண்ணு.
ஏமாந்தா பறி போகும் ரெண்டுல ஒண்ணு.
ஐயா ஏமாந்தா பெரிய ஒரு ரெண்டுல ஒண்ணு.
அவன் என்ன செய்ய போறோம்னு யோசனை பண்ணு, ஏமாந்தா
நம்ம என்ன செய்ய போறோம்னு யோசனை பண்ணி ஏமாந்த பறி போகும் ரெண்டுல ஒண்ணு.
அரிது அரிது மானிடர பிறத்தல் அரிது, மானிடர பிறப்பினும் பிற அதாவது புண் கண் குருடு அப்புறம் பேடு நீக்கி பிறத்தல் அப்படின்னு சொன்னான். அதாவது உடம்புல நல்ல அந்த கை கால் பிறக்கும் போது அந்த கையை சுத்தமொத்தமாக பிறக்கணும் அப்படின்னு இருக்கிறது ரொம்ப அரிது. ஆனால் நேற்று நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்டில் பார்க்குறேன், ஒரு கால் இல்லை ஒரு கை இல்லை, அப்படியே த கட்டையை வச்சு தள்ளிக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். அவன் எந்திரிச்சு ஓட முடியுமா? பஸ்ஸு போயிட்டு நம்ம ஓடி போய் நிப்பாட்டுறோமே, கை கால் இல்லாத அவன் பாட பார்த்தா எப்படிப்பட்ட கஷ்டப்பட்டு அவன் வாடுவான். அவனுடைய நினைச்சு பார்க்கும்போது, அது நினைச்சு பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்கணும், நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சிருப்போம். அது மாதிரி தாங்க வரும்போது என்ன பார்க்குறேன், மாயவரம் பஸ் ஸ்டாண்ட் நின்று ஒருத்தன் கேட்குறான், ஏப்பா சி சிதம்பரம் பஸ்ஸு எப்போ வரும், சிதம்பரம் பஸ்ஸு எப்போ வரும்னு அவன் கேட்குறான். அவனுக்கு ஊனம். என்ன ஊனம்? வாய் திக்கி திக்கி பேசுவான் போல் இருக்கு. பக்கத்து நிற்கிற வாயில பார்த்து கேட்குறேன், உங்களை தானே C C C C C Chidambaram காரி எப்போ வரும் அப்படின்னா, பக்கத்து நிற்கிறவன் இப்போ வரும் ஏறி போகலாம் சத்த நில்றான்னு சொல்லாமல்ல, என்ன நினைக்கிறான்னு தெரியல. அப்படி திரும்பினா எதுக்கு அப்படின்னு வாயை ஒத்திட்டு அப்படி நின்றுட்டான். ஆமா ஆமா, மறுபடியும் திக்காக்காரன் விடல, உங்களை தானே C C C C C C C C. அவன் சிதம்பரத்துக்கு அவனை சி சிங்கிறானே என்னன்னு தெரியல. அவன் சி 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 சிதம்பரம் ஆறு எப்ப வரும் அப்படின்னா, ஏன்டா வம்புன்னு இந்த பையன் பொத்திக்கிட்டு அப்படி நிற்கிறான். அந்த நேரம் பார்த்து சிதம்பரம் காரு வந்துச்சு. இந்த பையன் தாயா, நீ என்ன நீ என்ன மனுஷனா, நீ என்ன செவிடா குருடா, ஏ சிதம்பரம் காரு வரும்னா வர்றோம் வராதுன்னா சொல்ல வேண்டியதானே, ஏ பையா அப்படின்னு பேசிட்டு அந்த திக்குவாக்காரன் அந்த சிதம்பரம் காரில் ஏறி போயிட்டான். அவன் போயிட்டதுக்கு அப்புறம் எட்ட நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் நான் எனக்கு உண்மையிலேயே அந்த அந்த பதில் பேசாம இந்த மாதிரி கை அவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம இந்த மாதிரி அவன் மேலே ரொம்ப எனக்கு வேகம். நான் போய் கேட்டேன், ஐயோ அவன் சொன்ன மாதிரி நீ செவிடா, உன்னிட்ட நான் சொத்தை கேட்டான் சுகத்தை கேட்டானா ஐயாயிரம் பணத்தை கேட்டானா அஞ்சு லட்சம் பணத்தை கேட்டான் ஐயா, சிதம்பரம் காரு எப்போ வருதானே கேட்டான், இப்போ வரும் செத்த இருப்ப பொறுத்து போ போகலாம் செத்த உட்காரு அப்படி சொன்னா நீ என்ன குறைஞ்சா போடுவ, ஏன்டா நாட்டில் எவனா என்னென்னமோ தானம் பண்றான், நீ ஏன்டா வாயை திறக்க அப்படியே அப்படியே அவ அவன் திக்காரன் அவன்கிட்ட பேசாம நீ பட்டுக்க அப்படி நீ நீ என்ன செவிடா இல்லை அப்படின்னு நான் படபடன்னு பேசணும்ல, நான் படபடன்னு பேசுனதை பார்த்துட்டு மாப்பிள்ள அது வரைக்கும் பேசாம நின்னவன் என்னகிட்ட பேசினான். எப்படி நான் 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 சொ சொல்லியிருப்பேன். ஏ ஏ ஏ ஏ ஏ என்கிட்ட கே கேட்டவனும் தித்துக்குவா, நானும் தித்துக்குவா. நான் ப பதில் சொல்றேன்னு வச்சுக்க. நான் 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 ப ப பதில் சொல்றேன்னு கண்டானா, அந்த ஆளை நான் கிண்டல் பண்றேன்னு கண்டானா, என்கிட்ட அந்த ஆளு ச ச ச சண்டைக்கு வந்துட்டா நான் ம் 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 அப்படின்னால நான் காலை வந்து எப்ப நீ பேசாம தான் சந்தோஷம், இந்த மாதிரி சமயம் அரைஞ்சு புரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கும்பிடு போட்டு வந்தேன். வந்தேன் நான் நினைக்கிறேன், இந்த திக்கோய் திக்கோய் பேசிட்டா என்ன நடக்கும்? இவன் நான் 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 அம்மா, அவன் நீ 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 அம்மா, ரெண்டு பேரும் ஒரு முடிக்கு வர மாட்டோம், பசு பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட காலத்துல இப்படிப்பட்ட நம்ம இணைத்தை பற்றி இடத்தை பார்த்து புரிந்து கொள்ள முடியும் என்று உங்களை நான் மன்றாடி கேட்டுக்கொண்டு நாடகத்தை பார்த்து நல்லா சித்தர்முறை உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே என் துன்பம் எல்லாம் விலகிடும் காத்தா.
அவையை குரல் கொடுத்து அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தான். அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பம் எல்லாம் பறந்தோடும் ஆத்தா.
வந்தது வராதமாக எனக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி என்னை கௌரவப்படுத்திய அன்புக்குரிய அருமை செய் விழா குழுக்களுக்கு என்னுடைய கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்தாக்கும். அவை கொள்ள கொடுத்த அந்த நேரம் ஓட்டி வரும் சமயபுரத்து ஆத்தா
ஐயா அவைய குரல் கொடுத்து அந்த நேரம் ஓடி சமயபுரத்து ஆத்தா.
அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் விலகிட காத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் விலகிட காத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ.
எங்க என்ன ரெண்டவளை எங்க முத்த மாரியம்மா எல்லோரையும் காத்திருக்கு சமயபுரம். ஏ எங்க என்ன ரெண்டவளை எங்க முத்த மாரியம் எல்லோரையும் காத்திருக்க சமயபுரம் மாறி. ஆத்தோரம் ஆத்தா காத்து இருப்பா, அந்தாலே நம்மள காத்து கிடப்பா.
அம்மா அந்த ஆத்தோவும் காத்து கிடப்பா, அந்த அன்பான நம்ம எல்லாம் காத்து அருள்பான்.
ஆத்தோரம் ஆத்தா காத்து இருப்பா, அந்தாலே நம்மள காத்து கிடப்பா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஐயா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அபய கோலம் கொடுத்தா அத்தனை ஓட்டி வரும் சமயபுரத்து ஆத்தா அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் விலகிடும் காத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் விலகிடும் காத்தா. பட்டோடு பட்டோடு கட்டு கட்டு பப்ப மூடு கிழட்டி ஆடை கட்டு
முட்டோடு முட்டோடு கட்டி கொண்டு ஆடை கட்டி
கருமாரி உருமாறி ஆடை கண்டு எங்க கருமாரி உருவாக வார கண்டு கருமாரி உருமாறி ஆடை கண்டு எங்க கருமாரி உருவாக ஆடை கண்டு.
அம்மா கருமாரி ஒரு
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓடி வரும்
சமயபுரத்து ஆத்தா அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் விளக்கிடும் ஆத்தா.
அருள்மிகு
ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
இந்த கிராமத்திலே எனக்காக என் குடும்பத்துக்காக என் மேல் பாசம் உண்டு என்னை பல ஆண்டு காலமாக என்னுடைய பழகி என் இல்லத்தில் நடைபெற்ற என்னுடைய அருமை மகன் சீனிவாசனுடைய திருமணத்திற்கு வருகை தந்து என்னையும் என் குடும்பத்தாரையும் வாழ்த்திய என் பாசத்திற்குரிய உடன்பிறப்பு அருமை அண்ணன் செந்தில் அண்ணா அவர்களை என் குடும்பத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை அவர் பாதத்திலே அன்போடு உரித்தாக்கிறேன். என்னுடைய திருமணத்திற்கு என் இல்லத்திற்கு, அதாவது கும்பகோணத்துக்கு அருகாமை இருக்கின்ற வடமட்டத்திற்கு வருகை தந்து அந்த திருமண விழாவிலே கலந்து கொண்டு என்னை சிறப்பித்த பாசத்திற்குரிய அண்ணன் செந்தில் அண்ணா அவர்களுக்கு என்னுடைய கலைக்குழு சபை என் குடும்ப சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஹலோ.